காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரும் தேசியவாதியுமான காந்தியவாதி என்று பெயர் பெற்ற திரு குமரி அனந்தன் அவர்கள் நேற்றிரவு காலமானார். அன்னாருடைய ஆத்மா சாந்தியடைய மக்கள் மனசின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை என்னவென்றால், எத்தனையோ மனிதருக்கு நாம் அரசு மரியாதை செலுத்தியிருக்கிறோம். இந்த மாமனிதருக்கு தமிழக அரசின் சார்பாக இறுதி சடங்கு அரிய அரசு மரியாதையுடன் நடைபெற வேண்டும் என்பதே மக்களின் எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும். வணக்கம் நண்பர்களே. காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவர் திரு குமரி அனந்தன் அவர்கள் மறைந்தார். அந்த மறைவுக்கு மக்கள் மனசின் சார்பாக தமிழக அரசிடம் ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தோம். அவருக்கு முழு அரசு மரியாதையுடன் இறுதி சடங்கு நடக்கப்பட வேண்டும் என்று. அதேபோல் முதலமைச்சர் அவருடைய இறுதி சடங்கு அரசின் முழு மரியாதையுடன் நடைபெறும் என்று தெரிவித்துள்ளார். அரசின் இந்த அறிவிப்புக்கு மக்கள் மனசின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
Audio Jungle.